ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தந்த இந்த புதிய ஆண்டுக்காக தேவனுக்கு எப்போதும் நன்றி சொல்லுங்கள். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தை உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றிய துதி பாடு, உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. Amen, hallelujah, praise God. இந்த புது வருஷத்துல எதை குறித்தும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவனுடைய பெயரை கொண்டு சொல்லுகிறேன், நீங்க நிச்சயமா நல்லா இருக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா மாறப்போகுது. நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றாய் நடக்க போகுது. நீங்க எதையெல்லாம் பெரிய பிரச்சனைன்னு நினைச்சு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அது எல்லாம் சர்வ சாதாரணமாய் மாறப்போகுது. ஒன்று இல்லாமல் போக போகுது. நீங்க மற்றவர்களிடத்திலிருந்து வாங்குபவர்களாக அல்ல, மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக மாற போறீங்க. பெரிய பெரிய அதிசயம், அற்புதம், ஆச்சரியம் எல்லாம் உங்க குடும்பத்தில் நடக்க போகுது. ஆமாங்க, நம்மை படைத்து உருவாக்கிய கடவுள் நித்தமும் உங்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல இருக்க போறீங்க. தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. எதை கண்டு எந்த பிரச்சனையை கொண்டு கவலைப்படாதீங்க. தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் என்றும் கேடகமானவரே. சங்கீதக்காரன் தாவீது கூட தனக்கு நேரிட்ட எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களின் மத்தியிலும் தன் ஜீவனுக்காக ஓடிக்கொண்டிருந்த வேளையிலும் ஜீவனுள்ள தேவனையே பற்றி பிடித்து கொண்டதை நாம் காண முடியும். எனவே எல்லாவற்றிலும் வெற்றியும் பாதுகாப்பும் கிடைத்தது தாவீதுக்கு. நம் வாழ்வின் எல்லா நிலையிலும் உண்மையிலேயே தேவனை உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டு இருப்போமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கேடகமாயிருந்து நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார்.
அநேக வேளைகளில் நாம் நம்முடைய சுய பலத்தை, சுய ஞானத்தை நம்பி கர்த்தரை மறந்து விடுகிறோம். அதனால்தான் ஆண்டவருடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. முற்றிலுமாக நாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பற்றி பிடித்து கொள்ளும் போது அவரே நமக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் பாதுகாப்பை கொடுக்கிறார். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். நீதிமொழிகள் 30:5, சங்கீதம் 73:28. தேவனால் நீதிமானாக்கப்பட்ட உங்களை குற்றப்படுத்த யாருக்கும் அதிகாரம் இல்லை. ரோமர் 8:33. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். தேவ பிள்ளைகளே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று இயேசு சொன்னார். யோவான் 15:16. அந்தகாரமான இருளில் இருந்த நம்மை தமது ஆச்சரியமான ஒளியினிடத்தில் கொண்டு வந்து ராஜரீகமான ஆசரிய கூட்டமாய் பரிசுத்த ஜாதியாய் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்க கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். 1 பேதுரு 2:9. எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக நம்மை தெரிந்து கொண்டார். யாக்கோபு 2:5. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். மத்தேயு 22:14. ஒரு மனுஷனை கர்த்தர் தெரிந்து கொள்வாரானால் அவன் மேல் குற்றம் சாட்டும்படி எவருக்கும் இடம் கொடுக்க மாட்டார். தம்முடைய பிள்ளைகள் மேல் அவர் மிகவும் கண்ணும் கருத்தும் உள்ளவராய் இருக்கிறார். விருத்த சேதனம் இல்லாத எந்த ஒரு மனுஷனும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசுவதை, எழுதுவதை, ஏளனமாய் விமர்சிப்பதை, கையோங்குவதை, மறைமுகமாக குழி தோண்டுவதை கர்த்தர் பொறுத்து கொள்ளவே மாட்டார். விசேஷமாக தேவ ஊழியர்கள் மேல் குற்றம் சாட்டிவிட்டு ஒருவனும் தப்பி போகிறதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனால் அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டதையும் வதைக்கப்பட்டதையும் அதனால் அவர்கள் போட்ட கூக்குரலையும் பார்த்துவிட்டு தேவனால் சும்மா இருக்கவே முடியவில்லை. அவர்களை விடுதலையாக்கி தாம் முன்குறித்த தேசமாகிய கானானுக்கு நேராய் வழிநடத்தி கொண்டு போனார். தேவ ஜனங்களை சபிக்கும்படி அன்றைக்கு பிலேயாம் தீர்க்கதரிசி புறப்பட்டு வந்தபோது கர்த்தர் உருவின பட்டயத்தோடு தம்முடைய தேவதூதனை அனுப்பி எச்சரித்தார். அவர்களை சபிக்கவோ தூஷிக்கவோ தேவன் அனுமதிக்கவே இல்லை. காரணம், தமது ஜனங்கள் மேலே அவர் வைராக்கியம் பாராட்டுகிற தேவன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பக்தன் யோபுவின் மேல் குற்றம் சுமத்தும்படியாக சாத்தான் தேவ சந்நிதியிலே போய் நின்றான். யோபு 1:6. அதே சாத்தான் தான் இன்றைக்கும் நமக்கு விரோதமாக தேவ சமூகத்துக்கு முன்பாக நம்மை குறித்து எப்போதும் குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறான். ஆனால் தேவனோ சத்ருவின் இஷ்டத்துக்கு இதுவரை நம்மை ஒப்பு கொடுக்கவே இல்லை, இனிமேலும் நம்மை ஒப்பு கொடுக்கவும் மாட்டார். நாம் பாவிகளாயிருந்தாலும் கர்த்தர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. எண்ணாகமம் 23:21. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 54:17. ஒருவேளை உங்கள் மேல் சில தவறுகள், குற்றங்கள் இருந்தால் கர்த்தர் உங்களை விசாரிப்பாரே தவிர உங்களை குறை கூறுவதற்கோ தண்டிப்பதற்கோ யாருக்கும் கர்த்தர் அதிகாரம் கொடுக்கவே மாட்டார். அடுத்தவர்களுடைய நீதி நியாயத்தை குழி தோண்டி புதைத்து தனது சுய நீதியையும் நியாயத்தையுமே முன்னிறுத்த எழும்பும் எந்த நாவையும் குற்றப்படுத்தும் அதிகாரத்தையும் வல்லமையும் கர்த்தர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். ஆகவே மனம் கலங்காதிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை காரணமில்லாமல் குற்றப்படுத்தி நீதியை அநீதியாக்கி நியாயத்தை அநியாயமாய் மாற்றி காரணமில்லாமல் உங்களை பகைத்து ஒரு குற்றவாளியாய் இந்த சமுதாயத்திலே நிறுத்தி வேடிக்கை பார்க்கிற பொறாமை நிறைந்த துன்மார்க்க ஜனங்களை வேறறுக்கும் நாட்கள் அதி சீக்கிரத்தில் வந்து கொண்டிருக்கிறது. யோசேப்பை காரணமில்லாமல் அநியாயமாய் பழி சுமத்தி சிறைச்சாலையிலே போட்டாலும் அந்த பழியும் நிந்தையுமே அவனை தேசத்தின் அதிபதியாய் உயர்த்துவதற்கு படிக்கட்டாய் அமர்ந்தது. உங்களையும் கூட காரணமில்லாமல் பழித்து வீண் குற்றங்களை சுமத்தி உங்கள் பெயரையும் புகழையும் கெடுக்க நினைக்கிற வஞ்சகர்களுடைய சதித்திட்டங்களை கர்த்தர் இன்றைக்கு முறியடித்து உங்கள் பட்சத்திலே நீதியை நிலைநாட்டி குடும்பத்திலே, சமுதாயத்திலே, வேலை ஸ்தலத்திலே, தொழிலிலே, ஊழியத்திலே உயர்த்த வேண்டிய ஸ்தானத்தை உங்களுக்கு கொடுத்து உங்கள் சத்துருக்களையோ உங்கள் காலடியிலே வந்து விழப்பண்ணுவார். உங்களோடு கூட போராடினவர்களை, குற்றப்படுத்தினவர்களை தேடியும் நீங்கள் காணாதிருப்பீர்கள். உங்களோட யுத்தம் பண்ணுகிற துஷ்ட மனிதர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். அழிம்பு பண்ணின அழிம்பையும் பலவான்களின் பலத்தையும் முறித்து போடுகிற தேவன் உங்களுடைய கொம்பையோ மகிமையாய் தேசத்திலே உயர்த்தி வைப்பார். உங்கள் சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள், உங்கள் தலையிலேயோ கிரீடம் பூக்கும். நீங்கள் தேவனுடைய விலை மதிப்பு மிக்க சம்பத்தாய் இருக்கிறீர்கள் என்பதை மறந்து போகாதிருங்கள். அநியாயமாய் நீங்கள் இழந்த சகல ஆசீர்வாதங்களையும் இரட்டத்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து உங்களை மகிழ்ச்சியாக்குவார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.